வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது மஞ்சள் காமாலைக்கு பச்சிலை மருந்து. அது மட்டும் இல்லாத பழங்காலத்தில் அந்த மஞ்சள் காமாலைக்கு மந்திரம் போடுவாங்க, அதாவது மந்திரிச்சு தருவாங்க. அந்த மந்திரத்தையுமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பழங்கால புக்கிலிருந்து இது உங்களுக்கு அப்படியே நேராக வீடியோ அப்படியே எடுத்து போட போகிறேன். ஏன்னா நாம் சொன்னோம்னா கொஞ்சம் மாறி வர எழுத்துல, அதனால அப்படியே போட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பச்சளையை உருண்டை பண்ணி கொடுத்தீங்கனாலும் மஞ்சள் காமாலை நல்லா போயிடும். நீங்களும் மருத்துவராகலாம், மஞ்சள் காமாலை மருத்துவராகலாம். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருக்கிறது பழங்காலத்து புக்கிலிருந்து எடுத்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மஞ்சள் காமாலைக்கு மந்திரம். அதாவது அதில் என்ன போட்டிருக்குதுன்னு நான் படிக்கிறேன். மஞ்சள் காமாலை, ஊதுகாமாலை, பழலுகாமாலை, இரத்த காமாலை, வரட்டு காமாலை, கருங்காமாலை, அத்தி காமாலை, பீ காமாலை, ஐயங்கரே ஐயங்கரே ஐயங்கரே, காமாலை போய் பூமாலை கொண்டு வர என்று சொல்லி சா மந்திரத்தை 30 தடவை சொல்லி மந்திரிக்கவும். அதாவது இதுதான் மந்திரம், பார்த்துக்கோங்க. இது நீங்கள் ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, 2 இரும்பு ஊசியை காதுகள் மேலே இருக்கும்படியாக தலைகீழாக 2 கைகளிலும் கைக்கொன்றாக பிடித்து கொண்டு ஒரு பாத்திரத்தில் ஜலம் வைத்து கொண்டு ஊசிகளை நனைத்து கொண்டு முகத்திலிருந்து கீழாக 2 பக்கமும் ஜபித்து கீழே இறக்கவும். ஒவ்வொரு நாளும் ஜலம் கொட்டிவிட்டு வேறு புது ஜலம் பாத்திரத்தில் ஊற்றி ஊசிகளை ஜபித்த பிறகு அதில் போட்டு விடவும். இப்படி 3 நாள் காலையில் சூரிய உதயமானவுடன் மந்திரிக்கவும். மந்திரம் ஜபிக்க ஜபிக்க மந்திரம் ஜபிக்க ஜபிக்க பாத்திரத்தில் உள்ள ஜலத்தின் எண்ணெய் பசை தைலம் போல் வந்து நீங்கிவிடும். சுத்த ஜலம் போல தோன்றும். அதுவே மந்திரம் ஜெபிக்க ஜெபிக்க பாத்திரத்தில் உள்ள ஜலத்தில் எண்ணெய் பசை தைலம் போல் வந்து நீங்கிவிடும். சுத்த ஜலம் போல தோன்றும். இதுதான் குறி. பிறகு மந்திரிக்க தேவையில்லை. நாலாவது நாள் இதே மாதிரி தலையிலிருந்து கழுத்து வரை 10 மந்திரமும், பிறகு கழுத்திலிருந்து இடுப்பு வரை 10 மந்திரமும், பிறகு இடுப்பிலிருந்து கால் வரை 10 மந்திரமும் சொல்லி இறக்கவும். பிறகு ஊசியை தலையை சுற்றி எறிந்து விடவும். தேவையானால் காமாலைக்கு மருந்துகளும் கொடுக்கவும். கீழாநெல்லி இலை, தும்பை இலை வேர் கொஞ்சம் பறித்து இத்துடன் மிளகு, சீரகம் கொஞ்சம் எடுத்து எல்லாவற்றையும் அம்மியில் வைத்து அரைத்து 3 உருண்டையாக செய்து ஒரே நாளில் 3 வேளை கொடுக்கவும். அதாவது இதுக்கு பத்தியம் இருக்குது. அதாவது புளி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அப்புறம் இன்னொரு வகை கையாந்தாகரை, அதாவது கரிசலாங்கண்ணி இலை கொஞ்சம் பறித்து அத்துடன் மிளகு கொஞ்சம் சேர்த்து அம்மியில் வைத்து அரைத்து ஒரு உருண்டை கொட்டைப்பாக்களவு ஒரு வேளை கொடுக்கவும். கடுகு கூடாது, மஞ்சக்காமாலை நீங்கும். அப்புறம் மந்திரித்த பிறகு 5வது நாள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து ஸ்தானம் செய்ய வேண்டும். மந்திரிக்கும் போது ஸ்தானம் உதவாது. அதாவது ஸ்தானம்னா தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்க்கணும். அடிக்கடி மூணாவது நாள் ஒன்றுக்கு எண்ணெய் தேய்த்து ஸ்தானம் செய்ய வேண்டும். பால் தயிர் சேர்க்க வேண்டும். மஞ்சக்காமாலைக்கு மூத்திரம் நீர் மஞ்சள், கண் மஞ்சளாக தெரியும். தோஸ்தமான பிறகு நீர் மென்மையாக மாறிவிடும். அதாவது தோஸ்தமான பிறகு நீர் வெண்மையாக மாறிவிடும். பிறகு மந்திரம் மருந்து தேவையில்லை. இவ்வளோதானுங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சக்காமாலைக்கு உண்டான மந்திரம், அதுக்கு உண்டான எப்படி செய்யணும் அந்த வழிமுறையில் இவ்வளோதானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு வேறு மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.